Assalamu alaikum warahmathullahi wabarakathuhu. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனி. உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை படைத்த இறைவனுக்கு ஏன் நன்றி செலுத்த வேண்டும்? இன்றைக்கி நம்ம எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு, நம்மை படைத்த இறைவனுக்கு ஏன் நாம் நன்றி செலுத்தணும் அப்படின்றத oru kutty kadhaiyin மூலம் நம்ம வந்து இன்ஷால்லா இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பிச்சைக்காரனை பார்த்து ஒரு செல்வந்தர் வந்து கேட்குறான், உழைத்து சாப்பிடாமல் நீ ஏன் பிச்சை எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிச்சைக்காரனை பார்த்து ஒரு பணக்காரன் வந்து கேட்குறான். அதற்கு அந்த பிச்சைக்காரன் வந்து பதில் சொல்கிறான், சார் எனக்கு திடீர்னு வேலை போயிருச்சு, கடந்த ஒரு வருஷமாகவே நான் வந்து வேறு வேலைக்கு வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து எந்த வேலையுமே கிடைக்கல. உங்களை பார்த்தா வந்து ஒரு நல்ல மனுஷன் மாதிரி தெரியுது, எனக்கு வந்து நீங்கள் ஒரு வேலை ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் இந்த பிச்சை எடுக்கிறதையே நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரன் அந்த பணக்காரனை பார்த்து சொல்கிறான். உனக்கு நிச்சயம் நான் வந்து உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரன் வந்து சொல்கிறான். வேலை வாங்கி தரும் எண்ணம் வந்து எனக்கு இல்லை, ஆனால் வந்து நான் வேறு ஒரு விஷயத்தை வந்து நான் மனசில் வச்சுருக்கேன், வேறு ஒன்றுனா அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரன் வந்து கேட்குறான். சரி, ஆக மொத்தத்தில் எந்த ஒரு நீங்கள் மனசில் நினச்சிருந்தாலும் எனக்கு அந்த பிச்சை எடுக்கிற தொழிலை விட்டு எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரன் வந்து அந்த பணக்காரங்கிட்ட வந்து சொல்கிறான். சரி, உன்னை வந்து என்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் ஆக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் அந்த பணக்காரன். உடனே அந்த பிச்சைக்காரனுக்கு வந்து, என்னது நான் வந்து பிஸ்னஸ் பார்ட்னரா? ஆமாம், எனக்கு சொந்தமாக வந்து பல நூறு ஏக்கரில் விவசாய நிலம் இருக்குது, அதில் வந்து விளையும் தானியங்களை வந்து நீ சந்தையில் வந்து விற்றுக்கலாம், உனக்கு வந்து கடை வைக்க இடம், அதுக்கப்புறம் அந்த தானியம் உட்பட அனைத்தையுமே நான் வந்து உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரன் சொல்கிறான். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான், தானியங்களை விற்று வரும் லாபத்தில் வந்து எனக்கு வந்து நீ வந்து ஷேர் தரணும், பங்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரன் வந்து அந்த பிச்சைக்காரன் கிட்ட சொல்கிறான். உடனே முதலீடே செய்யாமல் இப்படி ஒரு வாய்ப்பா, கடவுள் வந்து என்னை கடவுள் கண்ணை திறந்துட்டாரு குமார் அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் வந்து மனம் சந்தோஷத்தில் வந்து அவன் மூழ்கி போயிடுறான். உடனே வந்து அந்த பணக்காரன் வந்து சொல்கிறான், சார் அது வந்து லாபத்தை நாம் எப்படி பிரிச்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரன் வந்து அந்த பணக்காரன் கிட்ட வந்து கேட்குறான். சார், இப்போ நீங்கள் வந்து என்னை பிஸ்னஸ் பார்ட்னர்னு சொல்லிட்டீங்க, நீங்கள் இதெல்லாம் தரேன்னு சொல்லிட்டீங்க, இப்போ நம்ம வந்து அந்த ஷேரை வந்து நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரன் வந்து பணக்காரன்கிட்ட கேட்குறான். அதுக்கு வந்து அந்த பணக்காரன் வந்து சொல்கிறான், உங்களுக்கு வந்து 90%, எத்தனை சதவீதம் சொல்கிறான், உங்களுக்கு 90%, எனக்கு 10% அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இல்லை, உங்களுக்கு 95%, எனக்கு 5%, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து ஒரே ஆர்வத்தோடு அந்த பிச்சைக்காரன் வந்து கேட்குறான். அதுக்கு உடனே வந்துட்டு அந்த பணக்காரன் வந்து சொல்கிறான், எனக்கு வந்து நீ 90%லாம் கொடுக்க வேணாம், நான் உனக்கு 90% கொடுக்குறேன், எனக்கு நீ 10% கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரன் வந்து அந்த பிச்சைக்காரன்கிட்ட சொல்கிறான். உடனே வந்துட்டு அந்த பிச்சைக்காரனுக்கு வந்து சந்தோஷம்னா தாங்க முடியல. ஏன்னா வந்து அவன் வந்து ஒரு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான், அவனோட தன்னோட தேவையை கூட நிறைவேற்றிக்க முடியலை. அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு வந்து திடீர்னு வந்து ஒருத்தன் வந்து நம்மக்கிட்டேயே வந்து அந்த மாதிரி சொன்னால் நமக்கே வந்து காமெடி, ஐயோ என்னடா காமெடி பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க தான் செய்வோம். ஏன்னா ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்றது சும்மா கிடையாது. எல்லாத்தையுமே நான் வந்து பொருளையும் தரேன், இடத்தையும் தரேன், அந்த பிஸ்னஸில் வரக்கூடிய லாபத்தில் 90% நீ எடுத்துக்கோ, எனக்கு 10% மட்டும் தந்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் யாராலையும் நம்ப முடியாத ஒரு விஷயத்த வந்து இது வந்து ஒரு நிகழ்வாக நடக்குது. அதனால் வந்து அந்த பிச்சைக்காரனுக்கு வந்து ஒரே சந்தோஷம். என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு 90, அதாவது எனக்கு 90%, உங்களுக்கு 10% அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்ப திரும்ப கேட்குறான். ஆமாம், உனக்கு 90%, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டு வந்து ஒரு 10% போதும் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு வந்து பணம் தேவை கிடையாது, நீ நினைக்கிறத விட நிறைய என்கிட்ட பணம் இருக்குது, இந்த 10% கூட நான் கொடுக்க சொல்கிறது எதுக்குன்னா என்னோட தேவைக்காக இல்லை, உனக்கு ஒரு நன்றி உணர்ச்சிக்காக என்றைக்குமே இருக்கணுமே அப்படின்ற ஒரு இதுக்காக தான் நான் வந்து அந்த 10% கூட நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரன் பிச்சைக்காரன் கிட்ட சொல்கிறான். எனக்கு வாழ்க்கையே பிச்சை போட்ட தெய்வமே, நான் உங்களுக்கு என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான். அடுத்த நொடி பிச்சைக்காரன் வந்து அந்த செல்வந்தரோட அந்த பணக்காரனுடைய கால்களில் வந்து விழுந்துடுறான். இவர்கள் செய்து கொண்ட இந்த ஒப்பந்தத்தின்படி எல்லாமே வந்து நடக்குது. பிச்சைக்காரனிடம் செல்வம் வந்து என்ன ஆரம்பிக்குது, செல்வம் வந்து குவிய ஆரம்பிக்குது. முதல்ல வந்து பணம் ஆயிரங்களில் வந்து புரண்டுகிட்டு இருந்துச்சு, புரள ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா சில வாரங்கள்லேயே வந்து அது லட்சக்கணக்கில் வந்து மாறிடுச்சு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறான் பிச்சைக்காரன், தனக்கு இந்த வாழ்க்கையை அளித்த அந்த வள்ளலை மறந்து விட்டான். அதாவது அந்த பணக்காரனை வந்து மறந்துட்டான். புத்தம் புதிய ஆடைகளை வந்து உடுக்க துவங்குறான். அதுக்கப்புறமா தான் கடைக்கு வந்து செல்வதற்கு வந்து ஒரு வாகனத்தை அந்த மாதிரி காரு அந்த மாதிரி வாங்குறான். கழுத்தில் வந்து அந்த மாதிரி வந்து செயின், தங்க நகைகள் அப்படின்லாம் சொல்லிட்டு போட்டுக்கிறான். இரவு பகலாக லாபமே வந்து அவனுக்கு வந்து குறிக்கோள். நம்ம வந்து பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கான். அந்த தானியங்களினோட தரம் வந்து இவனோட கடையில் வந்து நன்றாக இருந்ததுனால தான் அந்த விற்பனை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்தது. ஒரு சில மாதங்கள் வந்து அப்படியே போயிருச்சு. அதுவரை தனது பிஸ்னஸ் பார்ட்னரான அந்த பணக்காரனுக்கு வந்து பங்காக தினசரி 10% வந்து ஒதுக்கி வச்சவன் அந்த ஒரு கட்டத்தில் வந்து தனக்கு தானே வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டான். என்னோட பார்ட்னருக்கு நான் ஏன் 10% கொடுக்கணும், அவர் கடைக்கே வரதில்லை, உழைப்பு எல்லாமே என்னோடது, இரவு பகலாக நான் தான் வந்து வேலை செய்கிறேன், இனி எனக்கே வந்து இந்த 100% நானே லாபமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரன் வந்து முடிவு செஞ்சுட்டான். அடுத்த சில நிமிடங்களில் வந்து அந்த பணக்காரன் வந்து என்ன பண்ணுறான், வந்து வராரு. அந்த பணம் கொடுத்தார் இல்லையா இந்த பிச்சைக்காரனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அந்த பணக்காரன் வந்து வராரு. வந்ததுக்கப்புறமா இவரை பார்த்து கேட்குறாரு, எங்கே என்னோட 10% லாபம் நீ வந்து தரதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, உழைப்பு எல்லாம் என்னோடது, அப்படி இருக்க உங்களுக்கு எதுக்கு நான் வந்து 10% கொடுக்கணும், எனக்கு தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் ரூல்ஸ் பேசுகிறான் அந்த பிச்சைக்காரனை. அந்த பணக்காரன் வந்து அந்த பணக்காரனோட இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன சொல்வீர்கள்? ஒரு செகண்ட் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து முடியாமல் இருக்கும்போது நம்ம ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது நம்ம அந்த இடத்துல இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? கண்டிப்பாக நமக்கும் கோவம் வரதான் செய்யும். நீ வந்து ஒன்றுமே இல்லாமல் என்கிட்ட வந்து பிச்சை எடுக்க வந்த, நான் தான் உன்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டேன், ஆனால் நீ என்கிட்டயே உன்னோட இதை காமிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு யாராக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து கோவம் வரும் இல்லையா? அதுதான், இதுதான் நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் நடக்குது. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இறைவன் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அவன் தான் நம்மளுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னு யோசிங்க. அப்படின்னு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அவன் தான் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் பிஸ்னஸ் பார்ட்னர், நாம் தான் அந்த புது பணக்காரன், அதாவது பழைய பிச்சைக்காரன். இறைவன் நமக்கு போட்ட பிச்சை தான் இந்த வாழ்க்கை. ஒவ்வொரு நொடி, நாம் விடும் ஒவ்வொரு மூச்சை, இதையெல்லாம் பிச்சையாய் கொடுத்தது நம்முடைய இறைவன். ஐம்புலன்களை நமக்கு கொடுத்து அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஆற்றல்கள் கொடுத்தான் இறைவன். அது மட்டுமா? ஐம்புலன்கள் போதாது என்று நமக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்கான்? கை, கால், இதயம், சிறுநீரகம், கல்லீரல் என விலை மதிக்கவே முடியாத நம் உடல் உறுப்புகளை கொடுத்தான். இப்படி இறைவன் வந்து நமக்கு கொடுத்தவற்றை பட்டியலிட துவங்கினால் அது முடிவே இல்லாமல் தான் போய் கொண்டிருக்கும். நம்ம இவ்வளவு தந்த அவனுக்கு ஜஸ்ட் ஒரு 10% நேரத்தை தான் நாம் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான். அது கூட அவனது தேவைக்காக இல்லை, அவன் தேவைகள் அற்றவன், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நமது நன்றியுணர்ச்சிக்காக அதை அவன் எதிர்பார்க்கிறான். அவன் மீது நாம் வைத்திருக்கும் அன்புக்காக நன்றியுணர்ச்சி மட்டும் ஒருவரிடம் வந்துவிட்டால் அதற்கு பிறகு வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இறைவனை வணங்குவதோ, குர்ஆன் ஓதுவதோ, ஜக்காத் சதக்கா கொடுப்பதோ, தொண்டு முதலானவற்றில் நம்மை ஈடுபடுத்தி கொள்வதோ, இவை யாவும் செய்வது யாருக்காக தான் நம்ம செய்கிறோம்? இதையெல்லாம் அல்லாஹ்க்காக நம்ம செய்யலை, நமக்காக தான் செய்கிறோம். நம்முடைய நன்மைக்காக தான் நம்ம வந்து செய்கிறோம். இறைவன் நமக்கு அளித்த உயிரையும் உடலையும் உறுப்புகளையும் அவன் கூறிய வழியில், அவன் விரும்பிய வழியில் நடத்தி கொண்டு இருக்கிறோம் என்ற திருப்தியோடு இவ்வளவையும் கொடுத்த நம் இறைவனுக்கு நாம் நன்றியுடன் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு, நம்ம எதுக்காக இந்த குட்டி ஸ்டோரியை நம்ம சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாலே நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இவ்வளோத்தையும் நம்மளோட கஷ்டங்களும் சரி, நம்மளோட படைப்பில் இருந்தே நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் இருந்து நம்ம இனி வரக்கூடிய வாழ்க்கை எல்லாத்தையுமே கொடுத்த ரப்புல் ஆலமீனுக்கு நம்ம நன்றியுள்ள அடியார்களாக இருக்கணும். இதுதான் இந்த கதையின் மூலம் நம்ம வந்து தெரிந்து கொண்ட ஒரு மாரல் ஆஃப் the story அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். அப்போ இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் தொழுகையை, கடமையான தொழுகையும் சரி, மற்ற செயல்களையும் சரி, நம்ம சரிவர இறைவன் நமக்கு காட்டி தந்த வழிமுறையின்படியும் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின்படியும் நாம் வந்து நடந்து கொள்ளக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.